சார், இந்த பத்தாயிரம் பேருந்துகள் அப்படிங்கிற ஒரு விவரத்தை சொல்லியிருக்கீங்க. எதன் அடிப்படையில் இந்த பத்தாயிரம் பேருந்துகள் என்பது வரையறுக்கப்பட்டிருக்கு சார்?
சார், பேரு பேருந்துகள் வாங்குகிற போதே பேருந்தை உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனமே ஒரு இன்ஜினுடைய லைஃப் எவ்வளவு, கியர் பாக்ஸ் லைஃப் எவ்வளவு, டயர் லைஃப், அது அதனுடைய வாழ்நாளை தீர்மானித்து தான் அனுப்புவார்கள். எல்லா பொருளுக்குமே எக்ஸ்பைரி என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? அது அப்படி இருக்கிற போது ஏற்கனவே ஒரு ரெண்டு வருடம் வண்டி ஓட வேண்டும், இல்லாவிட்டால் ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் ஓட வேண்டும், ஓடி முடித்தால் அந்த வண்டியை மாற்ற வேண்டும் என்று ஒரு நிலை இருந்தது. நான் சொல்றது முப்பது முப்பத்தஞ்சு வருடத்துக்கு முன்னாடி. அதுக்கு பிறகு இந்த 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 எல்லையை தளர்த்தி தளர்த்தி, அதுதான் அரசாங்கமே வைக்கக்கூடிய இலக்கணத்தை தாண்டி, அவர்கள் வைக்கக்கூடிய வரையறையை தாண்டி பத்தாயிரம் பேருந்துகள் இருக்கின்றன அப்படிங்கிறதான் அரசாங்கமே சொல்லுவது, அமைச்சர் சொல்லுவது, சட்டசபையிலும் சொல்லியிருக்கிறார். அதான் நான் சொன்னேன், இது வந்து நீங்க கடந்த பதினைந்து இருபது ஆண்டுகளாகவே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா புறக்கணித்து புறக்கணித்து ஒரு வண்டியினுடைய ஓடும் காலம் அல்லது ஓடும் தூரம் இதை வந்து நீங்க அதிகப்படுத்தி அதிகப்படுத்தி போன பிறகும் கூட நீங்க வண்டியை மாத்துறதுல உரிய கவனம் செலுத்தாததுனாலதான் இப்ப இந்த நிலை ஏற்பட்டு.